ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம். சூத்ரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தௌ புனஃ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதமஸ்து மா வித்விஷாவகைஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அருளிய விவேக சூடாமணி நூலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நாம் முப்பது ஸ்லோகங்களை பார்த்துருக்கிறோம். அந்த முப்பது ஸ்லோகங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறத முதல்ல சுருக்கமாக பார்த்துடலாம். இப்போ அரும் புருஷார்த்தங்கள் நான்குல மோட்சம்தான் நம்முடைய முடிவான தீர்வாக இருக்க வேண்டும். மோட்சங்கிறது பூரண மனநிறைவு, நிலையான மனநிறைவு, அதை நோக்கி தான் நம்முடைய வாழ்க்கையை இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். மோட்சம் வேணும் அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா ஞானம் தான் வேணும்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஞானத்தை அடையிறதுக்கு விசாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த விசாரமானது சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். விசாரம் பண்ணுவதற்கு துணையாக நமக்கு குரு வந்து சாஸ்திர நூல்களை எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்போ குருவை அணுகி சாஸ்திரத்தை நம்ம கற்றுக்கணும். சாஸ்திரங்கள் எல்லாம் எந்த ரூபத்தில் இருக்குது? மந்திரங்கள் ரூபத்தில் இருக்குது. நேரடியாக நம்மளால் அவைகளை படித்து புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அதை ஏற்கனவே நன்றாக அறிந்த அதில் உள்ள கருத்துக்களை சுயமாக தன்னிலையில் இருக்கக்கூடிய அந்த குருவை அணுகி நாம் இதை கற்றுக்கணும். அப்போ அப்படி பெற்ற ஞானத்தினால நம்ம விடுதலை அடைய முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, அப்போது இந்த மோட்சத்தை அடையிறதுக்கு ஞானத்தை தான் பெறணும், விசாரம் செய்யணும்னா அந்த விசாரம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிற அந்த சீடனுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற அதிகாரித்துவங்கிறத பற்றி பார்த்தோம். அதிகாரித்துவத்தில் நான்கு விஷயங்கள், சாதன சதுஷ்டய அப்படிங்கிற சம்பத்து தேவை நமக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதில் விவேகம், விவேகங்கிறது நித்திய அனித்திய விவேகம். நித்திய அனித்திய விவேகம் நிலையானது நிலையற்றது அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதெல்லாம் நிலையானது இதெல்லாம் நிலையற்றதுங்கிறத பிரித்து பகுத்து ஆய்ந்து அதிலிருந்து நம்ம பெறக்கூடிய விவேகம் தான் நிலையா நிலையானது நிலையற்ற விவேகம், அனித்திய நித்திய விவேகம்னு சொல்லுவோம்.
சரி, இந்த விவேகத்தில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? ஒன்று நிலையானதாக இருக்கிறது, அப்புறம் சிலதெல்லாம் நிலையற்றதாக இருக்கிறது. இந்த நிலையற்றதாக இருக்கிறதெல்லாம் நமக்கு எப்போதும் பூரண நிறைவை தருவதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால அவைகளிலிருந்து பற்றை நம்ம விட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏன்னா அதெல்லாம் நிலையற்றது. நிலையற்றதுகளிலிருந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்முடைய பற்றை விடணும். இது பேர் பற்று விடுதலுக்கு பேர் வைராக்கியம் அப்படின்னு சொன்னோம். அப்போ சாதன சதுஷ்டயத்தில் விவேகம், பிறகு பற்றற்ற நிலையை வைராக்கியம்னு சொல்கிறோம். இப்போ இன்னொன்று முமுட்சுத்துவம்னு ஒன்று. இந்த முமுட்சுத்துவங்கிறது என்னென்னா மோட்சத்தை விரும்பக்கூடிய தன்மை. இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிற தீவிர இச்சையுடையவனை தான் நம்ம முமுட்சுன்னு சொல்லுவோம். இப்போ இதுதான் நம்முடைய நோக்கமே அப்படின்னும் போது அந்த நோக்கத்தை அடையிறதுக்கு முதல்ல இங்கு எதெல்லாம் நிலையானது நிலையற்றதுன்னு தெரிஞ்சுக்கிற விவேகம். விவேகத்தை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது. இங்குள்ள விஷயங்கள்ல நமக்கு ஈடுபாடுகள் இருந்து கொண்டே இருந்ததுன்னா, பற்று இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம அதெல்லாம் விட்டு விலகாம எப்படி நம்ம மோட்சத்துக்கு போக முடியும்? அதனால இந்த நிலையற்ற விஷயங்களிலிருந்து நம்முடைய கவனத்தை திசை திருப்பி நிலையானது மேல கவனத்தை திருப்புறது முமுட்சுத்துவம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். நிலையற்றதுலேருந்து பற்று விலக்கிறது வைராக்கியம், நிலையானது மேல நம்முடைய கவனத்தை வைக்கிறது முமுட்சுத்துவம். அப்போ விவேகங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத பார்த்துக்கணும். பிறகு நமக்கு இந்த வைராக்கியம் வருவதற்கு நம்மிடத்துல சில குவாலிட்டிஸ் தேவைப்படுது, சில செல்வங்கள் தேவைப்படுது. சமதமாதி சட்கம்னு சொல்லி பார்த்தோம். ஒரு ஆறு குணங்களை நம்ம பண்புகளை பார்த்தோம். இந்த பண்புகளெல்லாம் நமக்கு இருந்ததுன்னாக்கா நம்ம வந்து இந்த வைராக்கியத்தை கைவர பெற்று முமுட்சுத்துவ பூரணமாக இருக்கும் பொழுது அப்போ நம்ம முறையான ஒரு குருவை அணுகி அவரிடத்துல எனக்கு இந்த விசார முறையை சொல்லிக் கொடுங்க, ஞானத்தை வே ஞானத்தை வேண்டி போய் நிற்க போகிறோம். அப்படி நிற்கும்போது நமக்கு அவங்க முறைப்படி சொல்லி கொடுத்து நமக்கு முக்தியை வந்து பெறுவதற்கான வழியை காட்டுறாங்க. இதுதான் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். அப்போது இந்த அதிகாரித்துவத்தில் எல்லாரும் பூரணமாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா எல்லாராலும் அதில் பூரணத்துவத்தில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அவங்களுக்கு மோட்சமே இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு குறை இருக்கலாம். நமக்கு முமுட்சுத்துவம் இருக்கலாம், வைராக்கியம் கூட இருக்கலாம், விவேகம் கூட வந்துடலாம். ஆனால் சமதமாதி சங்கத்தில் ஏதாவது ஒரு குறை, ஒரு இந்திரிய அடக்கமோ புலனடக்கமோ மனவடக்கமோ ஏதோ ஒரு குறை இருந்ததுன்னா அப்போ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. குருங்கிறவங்க ஏற்கனவே இந்த சாதன சதுஷ்டிய சம்பத்தை பெற்றவங்க, பெற்று அவங்க இப்போ பிரம்மனிஷ்டராக இருக்கிறவங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்க, கருணை கடலாக இருக்கிறவங்கள அண்டி அவருக்கு செய்கிற சேவையின் மூலமாகவே, அவரோட நம்ம சில காலம் தங்கி பழகுவதன் மூலமாகவே நமக்கு இந்த குறைவாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நிறைவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால யாரும் நமக்கு தகுதி இல்லைன்னு பயந்து கொள்ள வேண்டாம்.
இந்த தகுதி என்பது எதற்காகன்னா பெற்ற மோட்சத்தினுடைய பலனை இப்பொழுதே நாம் அனுபவிப்பதற்காகத்தான். ஆக இதற்காக எனக்கு தகுதியே இல்லைன்னு யாரும் குறைபட்டு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதையும் இங்கே நமக்கு ஆச்சாரியார் சுட்டி காட்டினார். ஸோ அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா அதிகாரித்துவம்ங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துருக்கோம். அதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதையும் நமக்கு சுட்டி காட்டி நம்மளை ஆசுவாசப்படுத்துகிறாங்க. இனி அடுத்ததாக முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மோக்ஷ காரண சமக்ரியாம்
कारणसामग्र्यां
பக்திர் ஏவ கரியசி
भक्तिरेव गरीयसी।
ஸ்வஸ்வரூப அனுசந்தானம்
स्वस्वरूपानुसन्धानं
பக்திர் இதி அபிதீயதே.
भक्तिरभिधीयते।
இதனுடைய பொழிப்புரை, மோட்சத்துக்கு காரணமாக இருக்கும் சாதனங்களுள் பக்தியே சிறந்தது. தன்னுடைய உண்மையான சொரூபத்தை தொடர்ந்து சிந்தித்தலே பக்தி என்று கூறப்படுகிறது. இப்ப இது வரைக்கும் மோட்சத்துக்கு ஞானம்தான் தேவைன்னு இவ்வளவு நேரம் நமக்கு ஆச்சாரியார் சொல்லி கொடுத்துருந்தார். இப்போ திடீர்னு ஒரு ஸ்லோகத்துல மோட்சத்திற்கு காரணமாக இருக்கும் சாதனங்களுள் பக்தியே சிறந்ததுன்னு புதுசா ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க. இது என்னது, நாங்க வந்து இவ்வளோ நேரம் வந்து ஞானம்தான், ஞானமே முக்தின்னுலாம் நம்ம வந்து பா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு பக்தின்னு சொல்றீங்களே, இது என்னன்னு ஒரு குழப்பம் வரும் இல்லைங்களா? ஏன்னா எவ்வளோ பேர், நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பக்தியாலே ஞானம் அடைய முடியாத இந்த உலகத்துல பக்தியால ஞானம் அடைஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோமே, நிறைய சான்றெல்லாம் வேற சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஆதாரமா சுவாமியை கூட மோட்சத்திற்கு காரணமாக இருக்கும் சாதனங்களும் பக்தியே சிறந்ததுன்னு முதல்ல இருக்க வரியில மோட்ச காரண சாமர்த்தியாம் பக்தி ஏவ கரியசி, மோட்ச காரண சாமர்த்தியம் மோட்சத்திற்கு காரணமாக இருக்கும் சாதனங்களுள் பக்திவ பக்தியே கரியசின சிறந்தது. எது பக்தின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த பக்தினா என்னங்கிறத சுவாமி என்ன சொல்றாங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. நம்ம சாதாரணமா பக்தினா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? உலகத்துல யாரா இருந்தாலும் பக்தினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு நிலையில இருக்கிறேன், என்னுடைய நிலையில எனக்கு மேல ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை என்னுடைய தேவைகளுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ நான் அணுகி நிற்கிறேன், அண்டி நிற்கிறேன். அப்போ அங்க அந்த உயர்ந்த சக்தி மேல நான் என்ன வைக்கிறேன்? பக்தி வைக்கிறேன். இங்க நான் நான் பக்தி வைக்கும் ஒரு தேவதையோ தெய்வமோ ஒரு தலைவரோ, அரசியல் கட்சி தலைவராக இருக்கலாம், ஒரு நடிகராக கூட இருக்கலாம், அவர்களிடமும் பக்தி செலுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்போ நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இங்க துவைத பாவம் இருக்கிறது. பொதுவாக நம்மிடத்துல பக்தின்னு நம்ம எதை பார்க்கிறோம்னா துவித பாவம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம்.
அப்ப நான் நான் யார் மீது பக்தி செலுத்துகிறோனோ அவர். அப்ப இரண்டு. இந்த ப இந்த ப பக்தியை பொறுத்தவரைக்கும் நம்மோட புரிதல் என்னன்னா துவைத பாவம் தான். இதைத்தான் இங்க ஆச்சாரியார் நமக்கு சொல்லித்தராரான்னு பார்த்தா இல்லை. ஆச்சாரியார் சொல்லக்கூடிய பக்தி எதுங்கிறத இங்க முன்கூட்டியே அவர் விளக்க வேண்டி இருக்குது. ஏன்னா நீங்க பக்தின்னு சொல்லும் போது நம்முடைய சாதாரண புரிதலுக்கு போயிடக்கூடாது. ஞானிகளினுடைய பார்வை எப்படி இருக்குது, சாஸ்திரத்துல அதனுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்வசரூப அனுசந்தானம். ஸ்வ அப்படின்னா தன்னுடைய ஸ்வரூபம், தன்னுடைய ஸ்வரூபம் எதுன்னு தெரிஞ்சு அனுசந்தானம் எப்பொழுதும் அதை பற்றிய தீவிர சிந்தனையில் இருத்தல், அதை பற்றிய தியானத்திலேயே இருத்தல். தன்னுடைய ஸ்வரூபம் எது? தான் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஆத்மா தான் தன்னுடைய ஸ்வரூபம். அப்போ ஆத்மாவை பத்தின சிந்தனையிலேயே இருக்கிறது, அதை பத்தின தியானத்திலேயே இருக்கிறது தான் பக்திர் இது அப் அபிதீயத்தே அப்படின்னு கூறப்படுகிறது. அது பக்தி தான் இது அப்படின்னு கூறப்படுகிறது. அபிதீயத்தேனா கூறப்படுகிறது, பக்தி இதுனா இதுதான் பக்தி என்று கூறப்படுகிறதுன்னு நமக்கு சங்கராச்சாரியார் சொல்றாங்க. அப்போ பாருங்க, இதுவரைக்கும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற பக்தியில உலகியெல்லாம் நம்ம பார்க்கறது எல்லாமே நாம் ஒன்று நாம் வணங்குகிற பக்தி செலுத்துகிற ஒரு தெய்வமோ அல்லது ஏதோ ஒரு நமக்கு மேலுள்ள ஒரு பொருள். ஆனா இங்க ஆச்சாரியார் நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஸ்வ ஸ்வரூப அனுசந்தானம். இது ரொம்ப முக்கியமான ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. தன்னுடைய உண்மையான ஸ்வரூபத்தை தொடர்ந்து சிந்தித்தல், இதுக்கு பேரு தான் பக்தி அப்படின்னு சொல்றாங்க. சரி, சங்கராச்சாரியார் இங்க இப்படி சொல்லியிருக்காங்களே, இதுக்கு ஏதாவது சாஸ்திரத்துல ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இது அவருடைய சொந்த கருத்தா இல்லை சாஸ்திரத்தை ஆதாரத்தமாக வச்சு அவங்க சொல்றாங்களான்னு பார்த்தா, பகவத்கீதையில பதிமூணாவது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. க்ஷேத்ரஜம் சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அதுல என்ன சொல்றாங்க? எல்லா உடலுள்ளும் அறிபவனாக இருப்பவன் நானே என்று அறிவாயாகன்னு பகவான் கூறுறார். இங்க அறிபவன் அப்படின்னு எதை சொல்றாங்க? ஆத்மாதான் அறியும் தன்மையுடையதுன்னு நமக்கு தெரியும். அப்போ எல்லா உடலுள்ளும் ஆத்மாவாக நானே இருக்கிறேன்னு பகவான் சொல்றார்.
பகவான் தான் பரமாத்மா. பரமாத்மா தான் இங்கு எல்லா ஜீவர்களிடத்திலும் அறிபவனாக ஆத்மாவாக இருக்கிறார். அப்போ நாம இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்த துவித பாவம் என்னன்னா, நான் வேறு, நான் வணங்குகின்ற பகவான் வேறுன்னு நினைச்சிட்டு இருந்த நிலை. இப்போ பகவானுடைய ஸ்டேட்மெண்ட் பாருங்க, எல்லார் உள்ளும் அறிபவனாக நானே இருக்கிறேன்னா, இங்க நான் நான் எதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறேனோ அது யார் இப்போ? சாட்சாத் அந்த ஸ்ரீகிருஷ்ண பகவானே தான். இப்போ பகவானே தான் இங்க இருக்கிறாருன்னா நான் தனியா வேற ஒண்ணு இல்லைங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இப்போ பகவானே இங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தீவிரமா சிந்திக்க வேண்டியிருக்கு இல்லையா? நமக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு இல்லையா? இந்த மாதிரி சிந்தனை செய்யறத தியானம்னு சொல்றோம். இந்த தியானம் தான் பக்தி அப்படின்னு நமக்கு சங்கராச்சாரியார் முதல்ல எடுத்து சொல்றாங்க. ஏன்னா இந்த உலகத்துல இந்த குழப்பம் நிறைய பேருக்கு வந்துடும். எத்தனையோ பேர் பக்தியால மோட்சம் அடைஞ்சிருக்காங்களே, நீங்க என்ன ஞான ஞானம்னு சொல்றீங்க, ஞானத்தால மோட்சம் அடைஞ்சுதான் இத்தனை பேர் இருக்காங்களான்னா, அப்போ நம்ம வந்து ரொம்ப பிரஸ்தானத்திரயம்ங்கிறதுல பகவத்கீதை ஒரு முக்கியமான நூலாக பார்க்கப்படுகிறது. அந்த பகவத்கீதையில பகவானே ஸ்டேட்மெண்ட் இப்படி கொடுக்குறார், எல்லாருடைய உடலிலையும் அறிபவனாக ஆத்மாவாக நானே இருக்கிறேன்னு சொல்றாருன்னா அப்போ அங்க வேற யாரோ கிடையாது, இன்னொரு ஆள் தனியா இல்லை, இருக்கிறது ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது நமக்கு தெரியல, அதனால நம்ம இந்த மாதிரி துவித பாவத்துல இருந்தோம். அது ஒன்றும் தவறு இல்லை. நமக்கு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? அறிவு தானே வேணும். அந்த அறிவை தான் ஞானம்னு சொல்றோம். அந்த ஞானத்தை பெற்றாலே அப்ப நமக்கு மோட்சம்ங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இங்க இந்த அறிவு ஆர்வமுடைய ஜிக்ஞாசு என்ன செய்யறான் அப்படின்னா, இந்த மோட்சத்துக்கு ஞானம்தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஞானம்ங்கிறதுல அவன் எதை செய்யறான்னா தன்னை பற்றின ஆராய்ச்சியை தான் செய்யறான், விசாரம். அப்போ இங்க வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்ல பக்தின்னு எங்கேயாவது வழி தவறி வேற ஏதாவது பாவத்துக்கெல்லாம் போயிடாதீங்க, உண்மையிலேயே பக்தின்னா இதுதான், அதனால நீங்க ஞானத்திலேயே நில்லுங்க, விசாரத்திலேயே நில்லுங்க, சரியான குருவை நாடுங்க அப்படின்னு அறிவுறுத்துறதுக்காக இங்க ஒரு இடையில சொருகலாக ஒரு பக்தியை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப அகி அதிகாரித்துவம்னு பெரிய பீடிகையெல்லாம் போறோம், இந்த தகுதியெல்லாம் நமக்கு இருந்தாதான் மோட்சத்தின பலனை அனுபவிக்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏன் பண்ணணும்? பக்தின்னு ஒன்று சுலபமா இருக்கே, தினம் நான் காலையில எழுந்திருப்பேன், பகவானை கோயிலில் போய் தரிசிப்பேன், அவர் மீது அன்பு செலுத்துவேன், காணிக்கைகளை செலுத்துவேன், பாடல்களை பாடுவேன், விழுந்து பிறழுவேன், யாத்திரைகள் செல்வேன், புனித நீர் ஆடுவேன், எவ்வளோ விஷயம் பக்தி செலுத்துறதுல இருக்குது. இதை மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு அது எனக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குது. நீங்கள் என்னவோ சம்மதமாதி சட்கம்ங்கிறீங்க, வைராகியங்கிற விவேகம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னு தவறாகலாம் நினைச்சிடாதீங்க. உண்மையிலேயே பக்திங்கிறதுல என்ன பொருள் அடங்கி இருக்குது அப்படின்னு பாருங்க. நமக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவானே எடுத்து சொல்றார். எல்லாருடைய உடலிலும் அறிபவனாக ஆத்மாவாக நானே இருக்கிறேன்னா அதை பத்தின சிந்தனை செய்யறது தான் பக்தி. எப்படி பகவான் இங்க நானாக இருக்கிறார்? பகவானும் எல்லா சக்தியும் உடையவராக இருக்கிறாரு. நான் பார்த்தா இந்த உடல் அளவில் இருக்கிறனா தான் எனக்கு தெரியுது. இது எப்படின்னு நம்ம கொஞ்சம் விசாரம் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? இந்த விசாரத்தை தான் மேற்கொள்ளணும் மோட்சத்துக்குன்னு நமக்கு சுவாமி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த விசாரத்தினோட பலனா ஞானம் கிட்ட போகுது, ஞானம் தான் நமக்கு மோட்சம். ஸோ அப்போ பக்திங்கிறத சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தெளிவாயிடுச்சு சீடனுக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு. ஆஹா, நம்ம ஏதோ கொஞ்சம் வழி தவறி போயிடக்கூட கூடாது, சரியா நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தெளிவு நிலைக்கு வரான். இப்போ அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, மறுபடி இந்த கருத்தை வலியுறுத்துறாங்க. ஸ்வாத்ம தத்துவ அனுசந்தானம்
स्वात्मतत्त्व अनुसन्धानं
பக்தி இதி அபரே ஜகுஹு
भक्ति इति अपरे
உக்த சாதன சம்பன்னஸ்
उक्तसाधनसम्पन्नस्
தத்வ திக்ஞாசுராத்மனஹ
तत्त्वजिज्ञासुरात्मनः
உபசிதேத் குரும் பிராக்ஞம்
उपसीदेत् गुरुं प्राज्ञं
யஸ்மாத் பந்த விமோசனம்.
यस्मात् बन्धविमोक्षणम्।
தனது ஆத்மாவின் தத்துவத்தை பற்றி தொடர்ந்து சோதித்து உணர்தல் பக்தி என்று இன்னும் வேறு சிலர் கூறுகிறார்கள். சுவாத்ம தத்துவ அனுசந்தானம்ங்கிறத நம்ம தீவிரமா விசாரிச்சு பார்த்துட்டோம். பக்தி இது அபரே ஜகுஹு, இன்னும் சிலரும் இதை பத்தி தீவிரமா சொல்றாங்க, விளக்கமா சொல்றாங்க. அதாவது சாஸ்திரத்துல இன்னும் நிறைய இதை பத்தின விளக்கங்கள் இருக்குதுன்றதுக்காக இதை நமக்கு சொல்லியிருக்காங்க. பகவான் சொல்லியிருக்காருன்னு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம். இது மாதிரி சாஸ்திர இன்னும் இடங்கள் எல்லாம் இருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கிறதுங்கிறது இந்த மாதிரி ஒரு வாக்கியத்துல சொல்லிட்டு, இப்போ இந்த சீடனாகப்பட்டவன் மேற்கு நம்ம சொல்லப்பட்ட அனைத்து பக்குவங்களையும் அடைந்த நிலையில அவன் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? தத்துவத்தை அறிவதில் தீவிர ஆசை உடையவன். தத்துவத்தை அறிவதில் தீவிர ஆசையுடன் ஜிக்ஞாசு அப்படின்னு சொல்றோம். அவன் என்ன பண்ணணும் இப்போ? அவனுடைய நோக்கம் மோட்சம், விடுதலை. விடுதலைங்கிறது எதிலிருந்து? சம்சாரத்திலிருந்து. சம்சாரம்னா நம்ம என்ன சொல்றோம்? இந்த பிறவிங்கிற ஒரு சுழற்சியிலிருந்து விடுபடுறது, துக்க நிவர்த்தி. இந்த பிறவியிலிருந்து தான் நம்ம விடுதலை அடையணுங்கிறது தான் நம்ம மோட்சம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த மாதிரி விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு குரு இருப்பாங்க, அவரை நாம நாடி அடையணும். அது மாதிரி ஒரு சிறந்த குரு யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள தேடி நாடி நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் இப்போ அவனுடைய நிலை. இங்க உக்த சாதன சம்பன்னஸ் தத்வ ஜிக்ஞாசூர் ஆத்மனக. இதுல உக்த அப்படின்னா இதுவரை சொல்லப்பட்ட, உக்த அப்படின்னா மேலே சொல்லப்பட்ட. இதுவரை நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம்? சாதன சதுஷ்டயம், அவனுடைய அதிகாரித்துவத்தை பத்தி, அப்புறம் பக்தினா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமா சொன்னோம். இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இப்போ ஒருத்தரவங்கிட்ட வந்துடுச்சு, ஒரு பக்குவ நிலைக்கு வந்துட்டான். சாதன சம்பன்னஸ், அந்த சம்பஸ் அந்த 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 சம்பத்துகள் அத்தனை இப்ப நிரம்பியவனாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறவன், அவனை நாம என்ன சொல்றோம்? அதிகாரி. இப்போ அதிகாரிங்கிற நிலைக்கு வந்துட்டான். அவன் இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, தத்துவங்களை தத்துவ ஜிக்ஞாசூர் ஆத்மனக, தத்துவத்தை அறிவதில் தீவிர ஆசையுடையவன். ஜிக்ஞாசுன்னா அறிவதில் ஆசையுடையவன், தீவிர ஆசையுடையவன். தத்துவ ஜிக்ஞாசுனா தத்துவத்தை தீவிர தீவிரமாக ஆராய்ச்சி செய்து அதை புரிஞ்சிக்கணும்னு நினைக்கக்கூடியவன் இந்த தத்துவ ஜிக்ஞாசு அப்படின்னு சொல்றோம். அப்போ எதனுடைய தத்துவத்தில்? ஆத்மனக, ஆத்மாவினுடைய தத்துவத்தில், ஆத்மாவை பற்றின தத்துவத்தை முறையாக ஆராய்ச்சி செய்து அதுல நாம வந்து தீவிரமா அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை உடையவன், இவனை தான் தத்துவ ஜிக்ஞாசு அப்படின்னு சொல்றோம். அது என்ன தத்துவம்? தத் துவம், இது இரண்டு வார்த்தைகளினுடைய கூட்டு. தத்துனா அது, துவம்னா அதனுடைய தன்மை. இப்ப நம்ம தத்துனா எதை குறிப்போம்? ஆத்மனகன்னு சொல்லியிருக்கிறதுனால ஆத்மா தான் தத்துன்னு வச்சுக்கிட்டோம்னா, அதுன்னு வச்சுக்கிட்டோம்னா அதனுடைய தன்மையை பற்றி அவன் விசாரம் செய்து தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வத்துல இருக்கிறான். ஒன்றின் தன்மையை தத்துவம்னு சொல்லுவோம். ஒன்றின் தன்மையை ஆராய்ச்சி செய்வதில் அவர் தீவிரமா இருக்கிறாரு. எதனுடைய தன்மை? ஆத்மாவினுடைய தன்மை. ஆத்மாங்கிறது எது? தான் தான். இப்ப தன்னை பற்றின ஆராய்ச்சியில அவர் தீவிரமாக இருக்கிறார். சரி, இதை யார்கிட்ட இருந்து கத்துக்க முடியும்? இப்ப நான் வந்து தன்னை பற்றின அறிவை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, இதே போல ஏற்கனவே ஒருவர் தன்னை பற்றின ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதுல சக்சஸ்ஃபுல்லா இருந்தா தானே அவரை தேடி நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்ம யாரை தேடி போகணும் அப்படின்னா, எவர் என்னை இந்த பிறவி தலையிலிருந்து விடுவிப்பாரோ, அப்ப அவர் எப்படி இருக்கணும்? ஏற்கனவே இது போல தத்துவ விசாரம் செய்து பிறவித்தலையிலிருந்து விடுபட்டவராக இருக்கக்கூடியவராக இருக்கணும். உபசீதே அப்படின்னா நாடி அடைதல் வேண்டும்.
குரும் பிராக்ஜம். பிராக்ஜம்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். பிராக்ஞ பிரக்ஞ அப்படின்னா அறிவு, பிராக்ஞம்னா அறிவில் சிறந்த. எந்த அறிவில் சிறந்த? இப்போ நம்ம எதை பற்றி ஆராய்ச்சி, தத்துவங்கிற ஆராய்ச்சி எதை பற்றி பண்ண போகிறோம்? ஆத்மாவை பற்றி. அப்போ ஆத்மாவை பற்றின அறிவில் சிறந்த அவர் அந்த ஆராய்ச்சியை ஏற்கனவே செய்து அதில் பூரண நிலையில இருக்கிறவர். அந்த ஆராய்ச்சியின் பலன் என்னவோ அந்த நிலையில அவர் பூரண நிலையில இருக்கிறது தான் பிராக்யம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த பூரண நிலையில அந்த ஆராய்ச்சியை முடிச்சா அவருக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கணும்? பந்த விமோக்ஷனம். அந்த பந்த விமோக்ஷன நிலையில இருக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு குருவை நாம நாடி அடைதல் வேண்டும். எப்படிப்பட்ட குரு? எஸ்மாத்னா எப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட குருவை நாடணும்? ஏற்கனவே இந்த தத்துவ ஆராய்ச்சியை முறையாக செய்து பிறகு அதுல சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குருவை நாம் நாடி அடைதல் வேண்டும். இதே ஸ்டேட்மெண்ட் பிராக்யம் குரு உபசீதேத் அப்படின்னு முண்டக உபனிஷத்துலையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு சுவாமி வந்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுகள்லாம் எடுத்து தொகுத்து சாரமாக வரிசைக்கிரமாக ரொம்ப அழகா ஒரு ஒரு நூலில் பூ கட்டுற மாதிரி, நூலில் மூ மணி கட்டுற மாதிரி நமக்கு வரிசைக்கிரமாக ஒன்றுன்றா ஒன்றுக்கு பின் ஒன்றா ஒன்றுன்னா எடுத்து சொல்லி நமக்கு சுவை மிகுந்த நிலையில நமக்கு ஒன்றுன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நம்ம பார்த்தோம்? அப்படியே ஞானம்தான் முக்கியம்னு வரும்போது யாராவது பக்தின்னு வழி தவறிட்டு போயிடக்கூடாது. இப்போ பக்தினா என்னன்னு அங்கே அறிவு நடுவுலயே திடீர்னு பக்தியை போட்டு பக்தியினுடைய விளக்கத்தை கொடுத்து திசை திரும்பி போயிடாதீங்க, என் கையை பிடிச்சிக்கிட்டே வாங்க, இந்த நூலில் நான் என்னென்னலாம் சொல்லிட்டு இருக்கிறேனோ அப்படியே முறையாக நீங்கள் ஸ்ரத்தையோடு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன நிலையை அடைந்தனோ நீங்களும் அந்த நிலையை அடைய முடியுங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்க பாருங்க, அந்த குருங்கிறதுனுடைய நிலையை ஒரு ஸ்லோகத்துல அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு ஒரு ஸ்டூடெண்டுடைய அதிகாரித்துவத்தம், அவருடைய குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப திடீர்னு குருவை பத்தி ஒரு அறிமுகம் பண்றார். அப்போ அடுத்து என்னவா இருக்க போகுது? குருவினுடைய லட்சணம். குருங்கிறவங்க எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.